இந்தியா முழுவதும் இப்போ ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு வர்றது சோலார் எனர்ஜி. வேகமா வளர்ந்துட்டு வந்தா நல்லது தானே நீங்க கேட்கலாம். ஆனால் அந்த வேகத்தில் இருக்கக்கூடிய விபரீதம் ரொம்ப மோசமானது. அந்த விபரீதத்தை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏதோ அண்டை மாநிலம் அண்டை நாடு இல்லைங்க, நமக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டம் மானூர் ஒன்றியம் தாழையூத்து தென்கலம் பள்ளிக்கோட்டை பஞ்சாயத்துக்குட்பட்ட சுமார் முன்னூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட விளைநிலங்களை அழிச்சு ஒரு சோலார் நிறுவனம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நிலத்திற்கு தொடர்புடைய மக்கள் அங்க போய், எங்க இது எங்க நிலம், இங்க என்ன நீங்க பாட்டுக்கு யாரோ வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இது நாங்க விலைக்கு வாங்கிட்டோம் அப்படின்னு அந்த நிறுவனம் பதில் சொல்லுது. எல்லாரும் அவசர அவசரமா போய் அவங்க வீட்டு பத்திரம் பட்டாவெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு, இல்லைங்க இது எங்க நிலம், இல்ல இது உங்க அண்ணன் கையெழுத்து போட்டாரு, இல்ல உங்க சித்தப்பா கையெழுத்து போட்டாரு. இப்படி கிராமத்துல ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கு அப்படின்னா அதுல நாலு பேர் பங்கு இருக்கும், வாரிசு அடிப்படையில அப்படி இப்படி எல்லாம் இருக்கும். இதுல ஒத்து வர்றவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு சில நிலங்களை வந்து ஒத்து வர்றது வராதனால முழுக்கவே போலி ஆவணங்கள் மூலமா பதிஞ்சு ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் விளை நிலங்கள் வேலை நடந்தது. இதுல வெறும் போலி பத்திரத்தின் மூலமா விவசாய நிலங்களை அபகரிச்சது மட்டும் இந்த வேலை நடக்குதா அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க, இங்க வேற நிறைய பிரச்சனை இருக்கு. ஏன்னா இந்த விவசாய நிலங்கள் எல்லாமே மலை அடிவாரத்துல இருக்கு. அந்த மலையில் இருக்கக்கூடிய வன விலங்குகளை வேலியிட்டு மறைக்கிறாங்க. அந்த மலையிலிருந்து மழைக்காலங்களில் வரக்கூடிய நீர் கீழே வந்து தென்கலம் பகுதியில் இருக்கக்கூடிய கண்மாய், ஏரி, குளங்கள்ல நிறைச்சு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கெல்லாம் பயன்படுது. அங்க இருக்கக்கூடிய கால்நடைகள் வளர்ப்புக்கு எல்லாம் பயன்படுது. அந்த ஏரியாவில் வாழ்வாதாரமே மேஜரா விவசாயம் தான். இப்படி இருக்கும் பொழுது அந்த மழைக்காலங்களில் மழைநீர் வரக்கூடிய வழித்தடங்களை முதல்ல அடைக்கிறாங்க. இந்த மக்கள் அந்த பகுதியில விவசாயத்துக்கு போகக்கூடிய அவங்க நிலத்துக்கு போகக்கூடிய வழித்தடங்களை மறைக்கிறாங்க. அப்படி நில வழித்தடங்கள், நீர் வழித்தடங்கள்னு எல்லாத்தையும் மறைச்சிட்டு அழிச்சிட்டு அந்த நிறுவனத்தை கொண்டு வராங்க. உடனே மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் ஏமாற்றப்பட்ட விவசாயிகள், எங்கள் நிலம் ஏமாற்றப்படுது, யாரோ ஒருத்தவங்க அபகரிக்கிறாங்கன்றத ஒரு பக்கம், மறுபக்கம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரியவர்கள், ஐயோ நம்ம ஊர் மொத்தமா எல்லாம் அழிஞ்சு போயிடும், விவசாயம் மொத்தம் இப்பதான் நம்ம இளைஞர்கள் வந்து இந்த சிப்காட்டு இந்த மாதிரி இருக்கிற தொழிற்பேட்டை பக்கம் வேலைக்கு போயிட்டு விவசாயத்தையும் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு இப்பதான் அங்க இல்லை இளைஞர்கள் விவசாயத்துக்கு வந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா ஸ்பாயில் பண்ண பாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கலெக்டருக்கு ஒரு மனு போடுறாங்க. அடுத்த கட்டமா என்ன பண்றாங்க அப்படின்னா முதலமைச்சரின் தனிப்பிரிவுக்கு ஒரு கடிதம் போடுறாங்க. இறுதியா கோர்ட்ல போய் ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க. என்னன்னு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பகுதி நிலத்தடி நீர் பாதுகாக்கப்பட்ட பகுதிங்க. நிலத்தடி நீருக்கும் சோலாருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, சோலார் மேற்கூரைகள் இருக்கு இல்லையா, அந்த பேனல், அந்த பேனலை கிளீன் பண்றதுக்கு, கழுவுறதுக்கு கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணி தேவைப்படுது. கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணி எங்க இருந்து? அங்க இருக்கக்கூடிய ஏரி குளங்கள்ல இருந்து எடுக்க முடியுமா? முடியாது. நிலத்தடி நீரை உறிஞ்சி தான் எடுக்க முடியும். அப்ப யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய பேர் ஆபத்துக்கான செய்தி அப்படி.
இவ்வளவு ஆபத்துக்களை மீறி தடாலடியா வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தை எதிர்கொள்ள முடியாத மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊர் பெரியவங்க, ஊர் நாட்டாம, புதிய தமிழ் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் திரு சிவகுமார் எல்லாரும் சேர்ந்து அந்த வாகனங்களை மறிச்சு போராட ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. மானூர் காவல் நிலையத்தினுடைய காவல் அதிகாரிகள் அங்க வராங்க. வந்துட்டு என்ன இங்க அப்படின்னா இவங்க வந்து பிரச்சனை சொல்றாங்க. ஏங்க இது வந்து நிலத்தடி நீர் ஆஹ் பாது பாதுகாக்கப்பட்ட பகுதி, அது மட்டும் இல்லாம இவங்க ஆக்குப்பை பண்ணக்கூடிய அந்த முந்நூறு நானூறு ஏக்கர் நிலங்களும் மலையடி வாரத்துல இருக்கு. இதனால நிறைய பிரச்சனைகள் இருக்குதுங்க. நீர்வழி தடங்கள் எல்லாம் மறைக்கப்படுது. ஒட்டுமொத்தமா எங்களுடைய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிராமங்களும் பாதிப்புக்குள்ளாகுதுங்கன்னு முறையா எடுத்து சொல்றாங்க. இது சம்பந்தமா இங்க பாருங்க, நாங்க கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கிறோம், இந்த மாதிரி கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கிறோம், முதலமைச்சருக்கு கடிதம் எழுதிருக்கிறோம், இவ்வளவும் பண்ணியிருக்கிறோம், இருந்தாலும் இந்த நிறுவனம் வேலையை நிறுத்துற மாதிரி தெரியல அப்படின்னு உடனே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பக்கம் நிற்க வேண்டிய காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவா நின்னுட்டு இவங்களை அடிச்சு துரத்துறதுக்கு பாக்குறாங்க. மீறி, ஏன்னா இது இன்னைக்கு விட்டுட்டா சும்மா ஏதோ ஒரு வண்டி ரெண்டு வண்டி போயிட்டு வர்றது இல்ல, இதை விட்டுட்டா எதிர்காலத்துல விவசாயமே அந்த பகுதிக்கு இல்லைங்கிற சூழல் உருவாயிடும், ஒட்டுமொத்தமா அவங்க வசிக்கக்கூடிய பகுதியாவே இருக்காது, அது வனாந்திர காடா மாறிடும் அப்படின்னு அந்த ஆபத்தை உணர்ந்த அந்த மக்கள் காவல்துறை எதிர்த்து ஃபைட் பண்றாங்க. காவல்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, புதிய தமிழ் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் சிவகுமார் உள்ளிட்ட நான்கு பேர் மேல ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செஞ்சு கைது பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க. இது எப்படின்னு பாருங்க. இத்தனை கடிதத்திற்கு பின்பும் இவ்வளவு மனுவுக்கு பின்பும் கவர்மெண்ட்டும் அமைதியா இருக்குது அப்படின்னா, இது வெறும் காவல்துறையின் கட்டுப்பாட்டுல மட்டும் இல்ல, காவல்துறை மட்டும் இதுக்கு உடந்தையாகல, கவர்மெண்டே இதுக்கு உடந்தையா இருக்குதோங்கிற ஐயம் அந்த பகுதி மக்களுக்கு வருது. இதை விட என்னன்னா, அந்த தனியார் நிறுவனத்தின் வாகனங்களுக்கு அஞ்சு பத்து போலீஸ் பாதுகாப்பு போறாங்க. ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய வாகனங்களுக்கு பொதுமக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸ் பொதுமக்களுக்கு எதிராக அந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு ஆதரவாக காவலுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இதே போலதான் ரெண்டாயிரத்தி ஏழுல அந்த பகுதியில கொக்கோ கோலா கம்பெனி நிலத்தடி நீரை உறிஞ்சி குளிர்பானம் தயாரிக்கிறதுக்காக அங்க ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்தாங்க. உடனடியே அந்த பகுதி மக்கள் என்ன பண்ணாங்கன்னா, புதிய கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா அவருடைய தலைமையில போராடி, மிகப்பெரிய அளவுக்கு போராடி நிலத்தடி நீரை உறிஞ்சி இதை செய்யக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்திட்டாங்க. அப்புறம் அவங்க வெளியில இருந்து தண்ணி கொண்டு வந்துதான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காவல்துறையுடைய ஒருதலை பட்சம் ஓர வஞ்சனைங்கிறது மீண்டும் அதை நோக்கி தான் நகர்த்திட்டு போகுது. மீண்டும் அது மாதிரியான ஒரு போராட்டங்களை முன்னெடுத்து தான் இந்த காவல்துறைக்கும் கவர்மெண்ட்டுக்கும் இதோட வீரியத்தை எடுத்து சொல்லக்கூடிய சூழலுக்கு அந்த மக்கள் தள்ளப்படுறாங்க. ஒரு பக்கம் காவல்துறை ஒடுக்குமுறை, மறுபக்கம் எப்படின்னா சில புரோக்கர்களை வச்சு அந்த எசஞ்சு வர்றாங்க இல்லையா, என்னப்பா அவ்வளவு பெரிய கம்பெனி எல்லாம் எதிர்த்து நீங்க போராட முடியுமா, அவ்வளவு பெரிய கம்பெனி காசை கொடுத்து அதை கொடுத்தெல்லாம் சரி பண்ணிடுவாங்க, பேசாம வர்ற காசு வித்துட்டு நிலத்தை வித்துட்டு போங்க, பிரச்சனையை பெருசு பண்ணாதீங்கன்னு புரோக்கர்களை வச்சு ஒரு பக்கம் சமரசம். இவ்வளவு ஒடுக்குமுறை, இவ்வளவு தாக்குதல்களுக்கும் உட்பட்டும் அந்த மக்கள் விவசாய நிலத்தை காப்பாற்றணும்னு போராடிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமா நாம வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக பேசுறோம். ஆனால் அந்த கார்பரேட் நிறுவனங்களுக்கு கவர்மெண்ட்டும் உடந்தையாக நின்று நம்ம பகுதி ஏழை விவசாயிகளை வயிற்றுல அடிச்சு வாயில் அடிச்சு அந்த நிலங்களை அபகரிச்சு இப்படி ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க. இது வெறும் இங்க மட்டும் இல்லை, இது போல வெளியில் பேசாமல், பேச வாய்ப்பு இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே புழுங்கிட்டு இன்னும் வெளியே தெரியாம தமிழ்நாடு முழுவதும் பல பகுதிகளில் இது மாதிரியான பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய லோக்கல் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், லோக்கல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு லஞ்ச லாவணிகளை கொடுத்து வேறு பல அனுகூலங்களை கொடுத்துட்டு கார்பரேட் நிறுவனங்கள் நிலத்தை ரொம்ப தடாலடியா ஆக்குபை பண்ணி இந்த வேலையை முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை உடனடியா இதோடைய இந்த இந்த பிரச்சனையுடைய வீரியத்தை உணர்ந்துட்டு தமிழ்நாடு அரசு உடனடியாக இந்த வேலைகள் எல்லாம் தடுத்து நிறுத்தி அந்த விவசாய நிலங்களை அந்தந்த மக்களுக்கே ஒப்படைச்சிட்டு அந்த நிறுவனங்களை வெளியேற்றுவதுதான் இதற்கு தீர்வா இருக்கும். எவ்வளவோ அரசாங்கத்தினுடைய நிலங்கள் எங்கெங்கேயோ புறம்போக்கா இருக்குது. அங்கெல்லாம் போய் நீர்ப்பாங்கான இடங்களை ஆஹ் அவங்களுக்கு ஏற்ப நிலங்களை அரசாங்கம் ஒதுக்கி அரசாங்கம் குத்தகைக்கு கொடுத்து எவ்வளவோ வழிகள்ல தொழிலை வளர்க்கலாம், வளர்ச்சியை கொண்டு வரலாம், எவ்வளவோ வழிகள்ல எனர்ஜியை ஆஹ் ஈட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பொழுது ஏற்கனவே விவசாயம் செய்துட்டு இருக்கக்கூடிய ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடிச்சு அந்த நிலத்தை அபகரிச்சு இந்த தொழிலை முன்னெடுக்கணும்னு நினைக்கக்கூடியதை இத்தோடு நிறுத்திக்கணும். இல்லைன்னா அந்த மக்கள் விவசாய நிலத்தை பறி கொடுத்துட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய மக்கள் இல்லை, வீதிக்கு வருவாங்க. அடுத்த கட்டமாக போராட்டங்கள் பெருசாகும், பிரச்சனைகளும் பெருசாகும்.